Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஒரு சூப்பர் டேஸ்டியான சிக்கன் பன் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த சம்மர் வெக்கேஷனில் கிட்ஸ் எல்லாம் வீட்டில் இருப்பாங்க, ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கேட்டுகிட்டே இருப்பாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணிங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஹாஃப் கப் அளவுக்கு வார்மான மில்க் எடுத்திருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட்டும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகரும் சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் கிட்ஸையும் இது கூடவே செய்கிறதுக்கு சேர்த்துக்கிட்டிங்கன்னா அவங்க இன்னுமே என்ஜாய் பண்ணுவாங்க. நான் இதில் 1.5 கப் அளவுக்கு மைதா சேர்த்துட்டு இந்த மாதிரி லம்ஸ் இல்லாமல் ஜலிச்சு எடுத்துகிட்டு அதை வந்து ஒரு பவுலில் வந்து சேர்த்துருங்க. இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஈஸ்ட் வந்து நல்லா ஆக்டிவேட் ஆகிடுச்சு. ஸோ அதையும் சேர்த்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக சால்ட் சேர்த்துருக்கேன். ஒரு முட்டையை வந்து பீட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் முக்கால்வாசி அளவுக்கு சேர்த்துருக்கேன். மீதி இருக்கிறத நம்ம ஃபைனலாக வந்து எக் வாஷ்க்கு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நல்லா மிக்ஸ் ஆகி கடைசியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தனியாக வந்து எடுத்துருங்க. இந்த பவுல்லேருந்து எடுத்துகிட்டு இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு சேர்த்துட்டு இந்த மாதிரி கையில் ஒட்டாத மாதிரி நல்லா நீட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ இதை மூடி ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் வச்சுருங்க. ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. இதில் பாயில் பண்ண சிக்கன் போட்டிருக்கேன். இந்த சிக்கனில் வந்து நான் தண்ணி விட்டுட்டு உப்பு, மஞ்சத்தூள், ginger garlic paste and pepper எல்லாமே சேர்த்து பாயில் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடரும் சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். மெக்சிகன் சீஸ் வந்து சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனா விட்டுடலாம். ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு பார்த்தீங்கன்னா நான் நல்லா டபுள் சைஸ்க்கு இந்த மாதிரி நல்லா வந்திருக்கும். இதை வந்து லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி கொடுத்துட்டு திரும்பவும் ஒரு 5 to 10 minutes நம்ம இதை நீட் பண்ண போகிறோம். அப்போ இன்னும் நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இப்போ இந்த பவுல்லேருந்து எடுத்துகிட்டு ஒரு ஃப்ளாட் சர்ஃபேஸில் வச்சுட்டு நீட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நீட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி பண்ணுறோம். ஒரு 5 to 10 minutes பண்ணால் போதும், நல்லாவே சாஃப்ட் ஆகிடும். ஸோ இப்போ வந்து நீங்கள் எத்தனை பன் செய்ய போகிறீங்களோ அத்தனை பன்க்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ஒரு 4 பிக் பன்ஸும் ஒரு ஸ்மால் பன் என்னோடய பேபிக்காக குட்டியாக வந்து ஒரு பன்னும் வந்து செய்ய போகிறேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் இதை கட் பண்ணி எடுத்து வச்சிடுறேன். இந்த மாதிரி எடுத்து வச்சதுக்கப்புறமா நம்ம லைட்டாக வந்து கையில் ப்ரெஸ் பண்ணாலே போதும், ரொம்ப நல்லாவே வந்துடும். இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு பன்னை மட்டும் எடுத்திருக்கேன். மீதியெல்லாம் எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி கையில் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி கொடுத்துட்டோம்னா நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகி வரும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஸ்டஃபிங்கை வந்து உள்ளே வச்சுட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக கிரேட் பண்ண சீஸையும் வச்சுட்டு நம்ம இதை வந்து ஃபோல்ட் பண்ண போகிறோம். எவ்வளோ சிக்கன் உங்களுக்கு தேவையோ அது வந்து வச்சுக்கோங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கறதா சீஸ் கொஞ்சம் நிறையவே வச்சு கொடுக்கலாம். அதை வந்து இந்த மாதிரி எல்லா கார்னர்ஸ்லேருந்தையும் மாவை எடுத்து மேலே வச்சு இந்த மாதிரி நம்ம ஃபோல்ட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு ரவுண்ட் ஷேப் வர மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பன் மாதிரி நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அதை ஓரமாக எடுத்து வச்சுருங்க. இதே மாதிரி நான் மீதி இருக்க எல்லா பன்ஸ்லையுமே பண்ணியிருக்கேன். கை வச்சு எக்ஸ்பேண்ட் பண்ணிவிட்டு அந்த ஸ்டஃபிங் உள்ளே வச்சுட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் சீஸை வச்சுட்டு இந்த மாதிரி எல்லா கார்னர்ஸ்லேருந்தும் எடுத்து இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். எல்லாத்தையுமே இந்த மாதிரி பண்ணி எடுத்து வச்சதுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக அந்த எக் எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதை எடுத்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி கொஞ்சமாக எக் வாஷ் பண்ணிக்கலாம். நீங்கள் எக்கு இல்லைனா நீங்கள் மில்க் கூட போட்டு பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது வந்து கம்ஃபர்டபுளோ அது பண்ணுங்கள். இந்த மாதிரி நம்ம எதுக்கு பண்ணுறோன்னா மேலே இருக்க லேயர் வந்து நல்லா கிறிஸ்பியாக வரும். ஸோ அதனால தான் இந்த மாதிரி பண்ணுறோம்.
இந்த மாதிரி பண்ணதுக்கப்புறமா ஒரு பேக்கிங் ட்ரே எடுத்திருக்கேன். அதுக்கு மேலே ஒரு பார்ச்மெண்ட் பேப்பர் போட்டுட்டு அந்த பார்ச்மெண்ட் பேப்பரில் பட்டர் வந்து ஃபுல்லாகவே அப்ளை பண்ணியிருக்கேன். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பன்னை வந்து கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு வைங்க. பக்கத்தில் பக்கத்தில் வச்சிங்கன்னா ஒட்டிகிட்டு இருக்க மாதிரி வந்துடும். ஸோ அதனால் கொஞ்சம் கேப் விட்டுட்டு வச்சுக்கோங்க. நான் இந்த 5 பன்ஸையும் இந்த மாதிரி கொஞ்சம் கேப் விட்டு அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி பண்ணதுக்கப்புறமா இதுக்கு மேலே கொஞ்சமாக வந்து செசமி சீட்ஸ், கருப்பு எள்ளு இருக்கு இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுருக்கேன். அவன் வந்து ஒரு 10 மினிட்ஸ்க்கு ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன். ப்ரீ ஹீட் பண்ண அவனில் இந்த பன்னையும் எடுத்து வச்சாச்சு. நான் வந்து ஒரு 20 to 25 மினிட்ஸ்க்கு 230 டிகிரி டெம்பரேச்சர் வச்சு நல்லா பேக் பண்ணி எடுத்திருக்கேன். எனக்கு 20 மினிட்ஸ்லேயே பேக் ஆகிடுச்சு. உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் பேக் ஆகிடுச்சுன்னா எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பரான பன் வந்து ரெடி ஆகிடுச்சுன்னு. நல்லா அவுட்டர் லேயர் கிறிஸ்பியாகவும் உள்ள சாஃப்டாகவும் ரொம்ப சூப்பர் சீஸியாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. குழந்தைங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.